ஒரு அழகான காட்டுல ராமுன்னு ஒரு பறவை வாழ்ந்துட்டு வந்தது. அந்த பறவைக்கு அப்பா அம்மான்னு சொல்லிக்க யாருமே கிடையாது. பாவம் ராமு மட்டும்தான் தனியா வாழ்ந்துட்டு வந்தது. ராமு தினமும் கூலி வேலை செஞ்சுதான் அதோட வாழ்க்கையே நடத்திட்டு வந்தது. வயல்ல இன்னைக்கு ரொம்ப வேலை அதிகமா இருக்கு. அதனால இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். இப்படி நினைச்ச ராமு வீட்டில் இருக்க பழைய சாதத்தை எடுத்துக்கிட்டு வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சது.
ராமு, இன்னைக்கு சீக்கிரமா வேலைய முடிக்கணும். மழை வர மாதிரி இருக்கு. அப்பதான் நாளைக்கு அறுவடை பண்ண சரியா இருக்கும்.
ஆமா ஆமா புறாண்ணா, நீங்க சொன்னது சரிதான். இன்னைக்கு நம்ம எல்லா வேலையுமே முடிச்சிடணும். இப்படி கூட வேலை செய்யற புறாவும் பேச ஆரம்பிச்சது. இப்படியே அந்த நாளும் முடிஞ்சது. மறுநாள் காலையில ராமுவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தது. வேற வழி இல்லாம ராமுவும் வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சது. கொஞ்சம் தூரம் போன உடனே ராமுனால பறக்க முடியல. அதனால ஒரு மரத்து மேல உட்காஞ்சது.
உடம்பு சரியில்லாததால கொஞ்ச தூரம் கூட என்னால பறக்க முடியல. இந்த மரத்து மேல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறமா கிளம்பலாம்.
ராமுவும் ஓய்வெடுக்க ஆரம்பிச்சது. அங்க இருக்க ஒரு மாமரத்துல ஒரு மாம்பழம் அழகா இருந்தது. அந்த மாம்பழத்தை பார்த்துச்சு ராமு.
அடட, இந்த மாம்பழம் பார்க்கவே ரொம்ப சுவையா இருக்கும் போல இருக்கு.
ராமு அந்த மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சது. ராமுவும் வயல்ல இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சது. மதிய நேரம் வந்ததும் உணவு நேரம் ஆயிடுச்சு.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. சீக்கிரமா சாப்பிட போறேன்.
இப்படி நினைச்சிட்டு ராமு அந்த பழத்தை வெட்ட ஒரு கத்தியை எடுத்தது. ஐயோ, என்னை வெட்டாதீங்க, என்னை வெட்டாதீங்க.
என்ன, இந்த இடத்துல யாருமே இல்ல, ஆனா சத்தம் மட்டும் கேக்குது.
ராமு இப்படி நினைச்சிட்டு அந்த மாம்பழத்தை திரும்பவும் வெட்ட ஆரம்பிச்சது. அட கடவுளே, என்னை வெட்டாதீங்க. அப்படி வெட்டினீங்கன்னா நான் இறந்து தான் போகணும். தயவு செய்து என்னை வெட்டாதீங்க.
இந்த சத்தம் வர்றதை கேட்டா இந்த மாம்பழத்துக்குள்ள இருந்து தான் வருது போல இருக்கு.
ராமு இப்படி நினைச்ச உடனே அந்த மாம்பழத்துக்குள்ள இருந்து ஒரு அழகான பறவை வெளியே வந்தது. இதை பார்த்ததும் உடனே ராமுவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. உடனே அந்த பறவை கிட்ட பேச ஆரம்பிச்சது ராமு.
எனக்கு இத பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. ஒரு மாம்பழத்துக்குள்ள எப்படி ஒரு அழகான பெண் வெளியே வர முடியும்?
ராமு இப்படி கேட்டதும் அந்த பறவை பேச ஆரம்பிச்சது. நான் எப்படி இந்த மாம்பழத்துக்குள்ளே போனேன்னே எனக்கு தெரியாது. ஆனால் நான் சின்ன வயசுலேருந்து இந்த மாம்பழத்துக்குள்ளே இருந்து தான் வளர்றேன். ராமுவுக்கும் சீதாவுக்கும் பார்த்த உடனே ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. அதனால ராமு சீதாவை கூட்டிட்டு அதோட வீட்டுக்கு போச்சு. இப்படியே இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருந்துச்சு. என்ன ரகு, வேலைக்கு கூட போகாமல் வீட்டில் இப்படி வெட்டியாகவே இருக்கலான்ட்டு நினச்சிட்டிங்க போல இருக்கு. நமக்கு வேற ஒரு பையன் இருக்கான், அதை மறந்துட்டீங்களா?
ராணி, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி அப்படி ஒரு வலியா இருக்கு.
என்ன உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கா? இப்போ பாருங்க, நிஜத்துலேயே உங்களுக்கு அடிச்சு போட்ட மாதிரி தான் இருக்க போகுது. ஒழுங்கு மரியாதையாக எனக்கும் என் பையனுக்கும் உணவு தேடி எடுத்துட்டு வாங்க. ராணி இப்படி சொன்னதும் ரகு பயந்துக்கிட்டு உணவு தேட போக ஆரம்பிச்சது. ரகு இப்படி போகிற வழியில் எல்லா பறவைகளும் சீதாவை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
என்ன புறா, எல்லாரும் கூட்டம் கூட்டமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? அப்படி என்னதான் விஷயம்?
அதுவா ரகு, நம்ம ராமு வீட்டுல ஒரு அழகான ஒரு பெண் பறவை வந்திருக்கு. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் பார்த்திருக்காங்க.
அப்படியா? நான் அப்படி யாருமே பார்க்கவே இல்லையே. சரி சரி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன்.
ரகு வீட்டுக்கு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் ராணி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சது. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராணி சீதா கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சது. வீட்டில் யாராச்சும் இருக்கீங்களா? கொஞ்சம் வெளியே வாங்க. சொல்லுங்க, யார் வேணும் உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நான் யாருன்னு உனக்கு தெரியாது, ஆனால் நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த காட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ராணி தான் அந்த காட்டிலேயே ரொம்ப மோசமான பறவை. சீதா மேலே ராணிக்கு ரொம்ப பொறாமையாயிடுச்சு. அன்னிலிருந்து சீதாவை ஏதாச்சும் பண்ணணும்னே காத்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராமு சீதாவுக்காக வைர நெக்லஸாக வாங்குச்சு. அந்த சமயம் ராணி அதை கவனிச்சிட்டு இருந்தது.
இந்த ரகுவும் இருக்கே, எனக்காக ஏதாச்சும் இத்தனை வருஷத்துல வாங்கி கொடுத்துருக்கா? ஆனால் இந்த ராமுவை பாரு, அந்த சீதாவுக்காக வைர நெக்லஸே வாங்கிட்டு போகுது. எப்படியாச்சும் நான் அந்த வைர நெக்லஸை எனக்கு சொந்தமாக்கிக்க போகிறேன்.
ராணி எப்பவுமே மற்றவங்களோட பொருள் மேலே ரொம்பவே ஆசைப்படும். அது மட்டும் இல்லை, அதுக்கு ரொம்பவே பேராசை குணமும் இருக்கு. ராமு சீதாவுக்காக அந்த நெக்லஸ் வாங்கி கொடுத்ததும் சீதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. ராமு, இந்த நெக்லஸ் ரொம்பவே அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராமு.
சீதா, இந்த நெக்லஸ் உனக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கும். அதுக்காக நான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப பத்திரமா பாத்துக்க.
சரி ராமு, நான் இந்த நெக்லஸை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன். எனக்கு இதை வாங்கி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. மறுநாள் காலையில ராணி சீதாவோட வீட்டுக்கு வந்துச்சு.
என்ன சீதா, பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. என்ன விசேஷம்? எனக்கும் சொன்னா நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பேன்ல.
அதுவா ராணி அக்கா, நேற்று ராமு எனக்காக ஒரு வைர நெக்லஸாக வாங்கிட்டு வந்தாங்க. அது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா?
ஓ அப்படியா சீதா, சரி சரி, எனக்கும் அந்த நெக்லஸை பார்க்க ஆசையாக இருக்கு. எனக்கும் கொஞ்சம் காமியேன்.
ராணி இப்படி சொன்னதும் சீதாவும் ராமு வாங்கி கொடுத்த அந்த நெக்லஸை காமிச்சது. ராணி அந்த நெக்லஸை பார்த்ததும் அதோட கண்ணு வெளியே வந்து விழுந்துடுற போல பார்த்தது.
ரொம்ப நல்லா இருக்கு சீதா. சரி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுக்குறியா?
ராணி இப்படி கேட்டதால சீதாவும் ராணிக்காக தண்ணி எடுத்துட்டு வர போச்சு. இந்தாங்க ராணி அக்கா, நீங்க கேட்டீங்கல்ல தண்ணி, குடிங்க. சீதா அசந்த நேரமா பார்த்து ராணி அந்த நெக்லஸை அதோட வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுச்சு. இப்படியே சாயங்காலமும் ஆகுது. வேலைக்கு போன ராமு வீட்டுக்கு வந்துச்சு.
சீதா, எதுக்காக நான் வாங்கி கொடுத்த நெக்லஸ் நீ இன்னும் கழுத்துல போடாம இருக்க? நீ எடுத்துட்டு வா, நானே உனக்கு போட்டு விடுறேன்.
ராமு இப்படி சொன்னதும் சீதாவும் வீடு முழுக்க தேடி பார்க்குது. ஆனா நெக்லஸ் கிடைக்கவே இல்லை. ராமு, அந்த நெக்லஸை யாரோ எடுத்துட்டாங்க போல இருக்கு.
என்ன சீதா சொல்ற? நம்ம வீட்டுக்கு யார் வந்து அப்படி எடுத்திருப்பா?
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட நெக்லஸ் என்னை தேடி கண்டிப்பா வந்துடும். சீதாவுக்கு நிறைய மந்திர சக்தி தெரியும். அந்த விஷயம் ராமுவுக்கு கூட தெரியாது. ராணிக்கு சீதாவோட சக்தி தெரியாம ராணியும் அந்த நெக்லஸை எடுத்துட்டு வந்துடுச்சு.
இந்த சீதாவை விட என் கழுத்துக்கு தான் ரொம்பவே பொருத்தமாக இருக்குது. எனக்காகவே இந்த நெக்லஸ் செஞ்ச மாதிரி இருக்குது.
<laughs> ராணியும் அந்த நெக்லஸை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த நெக்லஸ் பாம்பா மாறிடுச்சு. உடனே அந்த பாம்பு ராணியை கொட்டிடுச்சு. அந்த பாம்பு கொட்டினதால ராணி அங்கேயே இறந்து போயிடுச்சு. அதனால தான் மற்றவங்க பொருள் மேலே நம்ம என்றைக்குமே ஆசைப்படக்கூடாது. இந்த கதையிலிருந்து ஒரு சின்ன கேள்வி. சீதா எந்த பழத்திலிருந்து வெளியே வந்தது?
Tamil cartoon ஸ்டோரிக்கு லைக், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம உங்க நேம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.